அதிகாகிரதியும் ஆதாரம் சார்வர் வித்யாநாமய அக்ரிமம் பாஸ்னோகே நேரில் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே சேங்காரு பணிவான நமஸ்காரங்கள் வாரபலன் பலன் பதினாறு ஒம்போது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி வரலும் உண்டான வாரத்துக்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றதை இப்போ ஒன்று ஒன்றா அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோள் சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய பயிற்சிகள் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷம் அப்படின்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு சொன்னோம்னா ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் சூரியனும் புதனும் கன்னியில் சுக்கரனும் கேதுவும் கும்பத்தில் சனி வக்கரகதியில் மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் சதய நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து ஆரம்பித்து கிருத்திகா நட்சத்திரம் ரிஷபராசி வரலும் போகிறார் இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தேன்னா பதினேழாம் தேதி பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு சூரியன் வந்து போகிறார் சௌரமான மாதம் அதாவது மாதம் பிறக்கிறது புரட்டாசி மாதம் கன்னியா மாதம் பிறக்கிறது அதை தவிர பார்த்த இல்லையானால் பத்தொம்போதாம் தேதி மூணாம் தேதி புரட்டாசி மாதம் பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி புதன் கன்னிராசிக்கும் அதாவது மூலத்திரிகோண ஆட்சி உச்ச வீட்டை பெறர் புதன் சுக்ரன் ஆட்சி உச்ச ஆட்சி பெற்ற வீட்டை பெற ஆட்சிக்கு போகிறார் அதாவது தன்னுடைய வீடான துலாத்துக்கு கன்னிராசியிலிருந்து துராத்துக்கு போகிறார் அதனால் பார்த்த இல்லையென்னால் சொல்லும் பொழுது சூரியன் புதன் சுக்ரன் மூன்று கிரகங்களும் பெயர்றது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் பித்திருக்களுடைய மாதம்னு சொல்லக்கூடியது ஆரம்பத்திலேயே புரட்டாசி பதினெட்டாம் தேதி மாலைய பட்சம் ஆரம்பம் பித்தக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் கடமைகளை செய்ய வேண்டியது தந்தை இல்லாதவர்கள் அதை தவிர தாய் தாய் தந்தை இருவரும் இல்லாதவர்கள் தில தர்ப்பணம்னு சொல்லக்கூடிய எள்ளின் மூலியமாக தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறது ரொம்பவும் முக்கியம் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது மகாபரணி வந்து இந்த வாரத்தில் இருபத்தி ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மகாபரணி அதாவது பித்திருக்கனுடைய இறந்த திதி அதெல்லாம் தெரியாதவர்கள் அவர்கள் வந்து இந்த நாளில் வந்து மகாபரணி அன்னைக்கு இது கொடுத்துடலாம் அதாவது திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம் பொதுவாகவே இந்த பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்ம செய்யணும் ஒருவேளை செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா அது ஜா ஜோசியத்தில் பார்க்கும்பொழுது ஜாதகத்தின் மூலியமாக பார்க்கும்போது அவர்களுடைய சந்ததியை பாதிக்கும் அது எப்படி பாதிக்கும் அப்படின்னா அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அதாவது பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறதோ அதாவது அது தவிர வந்து துர்கிரகங்களினுடைய பார்வை இருக்கிறதோ துர்கிரகங்களாக இருந்து நீச்சப்பட்டு போகிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் இதன் மூலியமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க நேரத்தில் கிடைக்காமல் போகும் அது தவிர மிகப்பெரிய கஷ்டத்தை அவர்களுடைய வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடும் கூடும் அதனால் முடிஞ்சவரை அவர்கள் வந்து செய்ய வேண்டிய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றத சொல்கிறோம் இந்த வாரத்தில் பார்த்த கிருத்திக நட்சத்திரம் வருது அதாவது கிருத்திக நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம் கிருத்திக விரதம் முருகனுக்கு விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் சஷ்டியில் விரதம் இருந்தாலும் சரி கிருத்திகையில் விரதம் இருந்தாலும் சரி அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தை பிராப்திக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் அதாவது குழந்தை பிராப்தி பெறணும்னா முருகனை நம்ம முருகனை வேண்டின்னு வ விரதம் இருக்கிறது விசேஷம் தவிர எதிரிகளை வெள்ளணும் அப்படின்னா வந்து முருகனை வேண்டி விரிவாக இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் பொதுவாக இந்த வாரத்தில் வந்து பித்திருக்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்யறதும் பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்கள் செய்கிறதும் ரொம்பவே முக்கியமானது சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷம் அப்படின்னு பார்ப்போம் இந்த வாரத்தில் பார்த்தா கடகம் சிம்மம் கன்னி துலாம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் சந்திராசிரமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷிரமம் ஒன்று சொல்கிறோம் மதிக்காரகனான சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் தப்பான முடிவுகள் எடுக்கும் பொழுது அதன் மூலியமாக வரக்கூடிய விசேஷங்கள் வராது இல்லைன்னா தவறால் தவறாக சென்றதுனால பிரச்சனையில் போய் முடியும் அதனால் முடிஞ்ச வரலும் இந்த சந்திராஷ்டிரம காலத்தில் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் அதை தவிர வந்து யாருக்கும் எந்த ஒரு காசிப்ஸ் பண்ணுறதும் வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு போயிட்டு போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுவோம் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் கொடுத்தீங்களே ஏன்னால் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அது போட்டதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அந்த ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்த்து அதாவது சந்தின்றது வந்து பாத சக் நட்சத்திர பாத சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி அது தவிர லக்ன சந்தி லக்ன பாத சந்திகள் எந்த சந்திகள் இருந்ததுனாலும் அந்த சந்தியை விட்டு முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதை எடுத்து கரெக்டாக இது பண்ணி உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்து இன்றைய கால கோச்சார பிரகாரம் உங்களுக்கு வந்து ஏற்றமான காலகட்டம் எப்பொழுதும் இல்லை இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படின்ற எளிய பரிகாரத்தின் மூலியமாக இந்த உங்களுக்கு சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்னு பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் இல்லியம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் குடும்பஸ்தானாதிபதி பேச்சு ஸ்தானாதிபதி அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல போகிறார் முயற்சிகள் எல்லாம் வெற்றி வரும் பேச்சின் மூலியமாக எல்லா விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய மனப்பக்கமும் சாதிக்கக்கூடிய திறமையும் உங்களுக்கு வரும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து சுக்கர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் திக்பலம் பெறர் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் வந்து குரு பகவான் பார்க்குறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக பார்த்த எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தாயின் சொத்துக்கள் வரும் புதிய முனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார் இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகளை தவிர பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக பொறுமையாக பார்த்துக்கிறது நல்லது ஏன்னா பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது தந்தையின் மூலியமாக பண வரவு மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாள் நிச்சயமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஆனால் பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது மூலியமாக எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த வாரத்தில் அதாவது பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் சந்திராஷ்டம காலமாக இருக்குது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னிருந்தாலும் சந்திராஷ்டம காலகட்டத்தில் கொஞ்சம் உடல்நிலையிலையும் ஜாகிரதையை பார்த்துக்கிறதும் புதிய முயற்சிகள் எடுக்காமல் இருக்கிறதும் ரொம்ப நல்லது இது எவ்வளோ நாள் அப்படின்னா பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி காலை ஒரு ஏழே கால மணி வரலாம் இருக்குது அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒரு வேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய குளத்துலேருந்து இல்லைன்னா பூக்கடையிலேருந்து வாயின் போய் சிவன் கோயிலில் கொடுங்க சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ராகுவோட சம்பந்தம் பதினெட்டாம் தேதி பார்த்தாலும் ஒரு ஏழே காலிலிருந்து இருபதாம் தேதி காலை ஒரு ஒம்பதே முக்கால் வரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையானால் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்க உங்களுடைய ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் தந்தையின் உடல்நிலையில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு பௌர்ணமி யோகம் வேற வருது அதன் மூலியமாக மூன்றாம் அதிபதி மூன்றாம் அதிபதி ஆட்சி பெற்ற மூன்றாம் அதிபதி சூரியன் சந்திரன் சமசப்தமாக நூத்தி எண்பதாவது பாவையில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும் எடுத்த காரியங்களில் ஜெயம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமைப்போறோம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறோம் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் ஜோதிட சாஸ்திரம் சொல்றது பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போற பத்தாம் இடத்துல போகும்பொழுது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லைன்னால் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வளம் இருக்கக்கூடிய காலகட்டம் பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலில் ஒரு பெரிய அபிவிருத்தி இருக்கும் ராசிநாதனே இருக்கிறதுனால நினைக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் குரு சந்திர யோகம்னு சொல்லக்கூடியது குரு சந்திர யோகம் கஜகேச யோகம்னு சொல்கிறோம் இதன் மூலியமாக இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த கடகராசிக்காரர்கள் விவசாயம் தவிர வந்து கீ இந்த எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் பால் மற்றும் வந்து தண்ணீர் இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறப்போ இதெல்லாம் வந்து அவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இந்த வாரத்தில் வந்து நல்ல ஒரு விலை கழித்து அதில் ஒரு நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் அதுவும் வந்து இந்த மலைன் இன்ஜினியரிங் படிக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையாது இந்த வாரம் நீங்கள் இந்த புரட்டாசி மாசத்தினுடைய மாலையபட்ச தர்ப்பணம் அதெல்லாத்தையும் ஒழுங்காக பண்ணுங்க பித்தர்களுக்கு உண்டானதையும் பண்ணுங்க அதை தவிர அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்ச அதாவது பால் வந்து பிரசாதம் கொடுத்துட்டு வாங்கோ உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்தும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய லோகா சமஸ்தா சுகினோபவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்